இந்த பாட்டி எல்லாம் வந்து விருதுகள் ಗೆದ್ದೆ ಗೆಲ್ತಿ ಅಂತ ನನಗೆ ಮೊದಲೇ ಗೊತ್ತಿತ್ತು ನೌನು ಏನು ಗೆದ್ದಿಪ್ಪ ನಿನ್ನೆ ಬಿಗ್ ಬಾಸ್ ಅದಕ್ಕೆ ಅದು ಎಲ್ಲ ಪಾರ್ಟಿ ಏನೇ ನೌನು ನನಗಿದ್ದು ಇಂಥಲ್ಲೇ ಸಜ್ಜಾಗಂಗಿಲ್ಲ ದೋಸ್ತ ಆ ನನಗೆ ದಾಬಾಕೆ ಒಯ್ಬೇಕಪ್ಪ ನೀ ಅಂತರು ನಿನ್ನ ದೋಸ್ತು ಮರ ನೌನು ಈಗ ಬಿಗ್ ಬಾಸ್ ಅಂತರು ವಿನ್ನರ್ ಆಗಿ ಈಗ ನೌನು ಹೆಣ್ಣು ಹುಡ್ಕಾಡ ಈಗ ನಿನಗೆ ನೌನ ಮದುವೆ இந்த சில மாடி விட்டு நோட்டு படம் கடந்த பத்து நாட்கள் கண்டிப்பாக கட்டப்பட்டுள்ளது சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த நோய் தொற்றுக்கான தடுப்பு மருந்து குறித்து மருத்துவமனையில் தொடர்பு கொண்டு வரும் நோய் தொற்றுக்கான தடுப்பு மருந்துகள் மற்றும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவமனையில் தொடர்பு கொண்டு வரும் நோய் தொற்றுக்கான தடுப்பு மருந்துகள் குறித்து மருத்துவமனையில் தொடர்பு கொண்டு வரும் நோய் தொற்றுக்கான தடுப்பு மருந்துகள் குறித்து மருத்துவமனையில் தொடர்பு கொண்டு வரும் நோய் தொற்றுக்கான